ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரகதி பலன்கள் எவ்வாறு இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்ப்போம். விருச்சிக ராசி ராசியாதிபதி செவ்வாய். முதலில் இன்றைய கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். தற்போதைய கிரக நிலைகள். மேஷராசியில் செவ்வாய், சிம்மராசியில் குரு, மிதுன ராசியில் சூரியன், கடகராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்றைய நாள் நாள் முழுவதும் மக நட்சத்திரம் சிம்மராசியில் சஞ்சரித்து கொண்டிருக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரகநிலைகள். சனி பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாலாம் இடமாகிய கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்னேகால் வருடங்கள் அமர்ந்து முடித்தாகிவிட்டது. இன்னொரு ஒன்னேகால் வருடங்கள் இருக்கிறது. அதில் தற்போது வக்ரகதி அடைந்துள்ளார். கடந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதி அடைந்திருக்கிறார். இதனுடைய காலமானது நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் வக்ரகதியில் சஞ்சரிப்பார் சனி பகவான். சரி, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? சனி பகவான் வக்ர பலன் என்பது ஒவ்வொருவருடைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய ஒவ்வொருவருடைய தனது சொந்த ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் பனிரெண்டு இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சனி அமர்ந்திருப்பார். அவ்வாறு அமர்ந்திருக்கக்கூடிய சனி வக்ரகதி ஆயிருக்க வேண்டும். அவ்வாறு வக்ரகதி ஆகியிருப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சனி வக்ர பலன்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் பொருந்தி வரும். சரி, ஒருவேளை சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவ்வாறு தங்களுடைய ராசி கட்டங்களில் பன்னிரெண்டு இடங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் சனி அமர்ந்து வக்ரகதி ஆகாமல் சனி அமர்ந்திருந்தால் அவர்களுக்கு இந்த வக்ர சனி பலன்கள் அவ்வளவாக பொருந்தி வராது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் விருச்சிகராசிக்காரர்கள். சரி, விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆதிபத்திய வரிசையில் பார்க்கும்பொழுது மூன்றாம் ஆதிபத்தியமும் சனி பகவான் தான், நான்காம் ஆதிபத்தியத்தை கொண்டதும் சனி பகவான் தான். மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரிய ஸ்தானம், காரிய சித்தி, திறமை. நான்காம் இடம் சுகஸ்தானம், சௌகரியம், வீடு, நிலம், வாசல், வாகனம், வெளிநாடு சுற்றுப்பயணம், தன்னுடைய வாசம், தூக்கம், சௌகரியம், தாய் சுகம் அனைத்தும் கலந்தது நான்காம் இடம். அப்பேற்பட்ட நான்காம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தற்போது வக்கரமடைந்திருக்கிறார். மூன்றாம் இடத்ததிபதியும் சனி பகவான் தான். அவர் நான்காம் இடத்தில் ஆட்சி பலன் பெற்று வக்கரமடைந்திருக்கிறார். என்ன பலன் விருச்சிகராசிக்காரர்களுக்கு? அதுதான் கேள்வி. நான் சொன்னது போல விருச்சிகராசிக்காரர்களுக்கு தனது சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் வக்கரமடைந்திருந்தால் நான் சொல்லக்கூடிய இந்த இந்த பலன்கள் நூறு சதவீதம் பொருந்தி வரும். என்னென்ன பலன்கள் பார்த்தோமானால், முதலில் சுகஸ்தானம் என்றது சௌகரியம். சௌகரியம் என்றால் என்ன? உடல் நலம், மனநலம், பசி, சாப்பாடு, உறக்கம், இவையெல்லாம் கலந்தது தான் நான்காம் இடம். அவ்வாறு வக்ரகதி அடைந்த, தன்னுடைய சொந்த ஜாதகத்தில் வக்ரம் அடைந்த விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பலன்கள் நன்றாகவே இருக்கும். அவ்வாறு வக்ரம் அடையாமல் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தொந்தரவுகள் இனிமேல் தான் ஆரம்பம். எந்த வகையில்? உடல் நலனில் ஏதாவது கீழே விழுந்தோ, அடிபட்டு கீழே விழுந்து எலும்பு தேய் தேய்மானம் அல்லது எலும்பு எலும்பு உடைந்து ஃப்ராக்சர் இது போன்ற விஷயத்தில் சிக்கிக்கொள்வார்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள். அல்லது உடலில் ஏதாவது ஒரு பாகங்களில் பிரச்சனை, kidney problem, heart problem, diabetes problem, B P pressure, neurotic problem, இது போன்ற ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனைகள் சிக்கிக்கொள்வார்கள். அதாவது தன்னுடைய சொந்த ஜாதகத்தில் வக்ரம் அடையாத விருச்சிக ராசிக்காரர்கள், சனி வக்ரம் அடையாத விருச்சிக ராசிக்காரர்கள். ஏனெனில் விருச்சிக ராசிக்கு ராசியாதிபதி செவ்வாய்க்கு சனி பகவான் பகை கிரகம். எனவே அவர்களுக்கு சனி பகவான் அவ்வளவாக அவருடைய காலத்தில் நல்லது செய்வதில்லை.
அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த நான்காம் இடத்தில் வக்ரமடைந்திருக்கக்கூடிய சனி பகவானால் தொல்லைகள் தான் அதிகமே தவிர அவர்களுக்கு தீர்வு கிடைக்காது வக்ரகதி அடையாதவர்களுக்கு. சரி, வக்ரகதி அடைந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? நேர் எதிரடியாக இருக்கும் பலன்கள். இத்தனை இத்தனை காலங்கள் உடல் நலம் இல்லாமல் படுக்கையில் படுத்தவர்கள் எழுந்து நடமாட ஆரம்பித்து விடுவார்கள். உடல் நலம் சௌரியமாகிவிடும். சௌரியமே ஆகாது என்று சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், உடல்நல குறைவுகள், குறைபாடுகள் சரியாகிவிடும், நன்றாக ஆகிவிடுவார்கள். மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அவ்வாறு மனநலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் என்னவென்று கேட்டிங்கன்னா, டிப்ரெஷன், அப்புறம் வந்து சில அக்ரஷன், சில ஒரு ஆன்சைட்டி டிஸார்டர், இது போன்ற சில மனநல பிரச்சனைகள், குழப்பம், கவலை, உறக்கமின்மை, இது போன்ற சிக்கலில் விருச்சிக ராசிக்காரர்கள் அதிகம் பேர் சிக்கிக்கொள்கிறார்கள். அவ்வாறு இருப்பவர்களுக்கு அதிலிருந்து தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக அனைத்தும் குணமாகி சரியாகி விடுவார்கள். சில பேருக்கு ஒரு திருமணம் முடிந்து அதில் அதில் திருமண முறிவு ஏற்பட்டு டிவோர்ஸ், விவாகரத்து ஏற்பட்டு அமர்ந்திருப்பார்கள். கடந்த ஒரு வருடம் இரண்டு வருடமாக இருப்பார்கள். அடுத்த திருமணத்தை எவ்வாறு செய்யலாம் என்று வீட்டில் பெரியவர்கள் பரிசீலித்து கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு சட்டென்று நல்ல வரன் வந்து திருமணம் முடிந்துவிடும். இது முதல் தரம். இரண்டாவது விஷயம், நீண்ட நாட்களாக திருமணமே நடைபெறாமல் நீண்ட நாட்களாக இருக்கிறார்கள் இல்லையா? முப்பது வயது, முப்பத்தி ரெண்டு வயது, முப்பத்தைந்து வயது இது போன்று இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் தற்போது விருச்சிக ராசிக்காரர்கள் குரு பலனில் இருக்கிறார்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு. அப்பேற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பலம் கூடி வந்து நவம்பர் மாதத்திற்குள், நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் திருமணமே கூட முடிந்துவிடும், சொல்வதற்கில்லை. ஒருவேளை திருமணம் முடியவில்லை என்றால் கூட நிச்சயதார்த்தம் ஆகிவிடும். இது போன்ற பல நல்ல பலன்கள், நல்ல சுபமான பலன்கள், சுபத்தன்மை வாய்ந்த பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் செய்வார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த சனி வக்ரகதி பலன்கள் தன்னுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்ரமடைந்திருந்தால்தான் இது பொருந்தும். அவ்வாறு வக்ரமடையவில்லை என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது பொருந்தாது. நினைவில் கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சரி, மூன்றாவதாக சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயம். தாய் வழி சொத்துக்கள் தங்களுக்கு வந்து சேரும்.
தந்தை வழி சொத்துக்கள் பாகப்பிரிவினை பிரிக்காமல் இருந்தால், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பாகப்பிரிவினை பிரிக்காமல் தொடர்ந்து கொண்டே இருந்தால், பொருளாதார பிரச்சனைகள் சிக்கி கொண்டார்களானால் அதிலிருந்து வெளியில் வந்து தங்கள் கைக்கு, தங்கள் பேருக்கு தங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் பாகப்பிரிவினை செய்து தங்களுடைய கைக்கு பத்திரம் வந்து சேர்ந்துவிடும். இது போன்ற தீர்வுகளும் கிடைக்கும். சில சில சிவில் கேசஸ்ன்னு சொல்லுவாங்க, நீதிமன்றங்களில் இருந்தால் அதற்கு தீர்வு கிடைத்து தீர்ப்பு கிடைத்து தங்களுக்கு சாதகமாக அந்த நீதிமன்ற விஷயங்கள் முடிந்துவிடும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கொள்கிறேன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு, தேவையில்லாமல் எவரிடமும் பிரச்சனைகளை மட்டும் வைத்து கொள்ளாதீர்கள். வீண் வம்பு வழக்குகள் வைத்து கொள்ளாதீர்கள். அனாவசியமாக வார்த்தைகளை உதிர்த்து விடாதீர்கள். அது என்ன ஆகிவிடும் என்றால் எதிராளிகளுக்கு பயங்கரமான ஒரு ஆத்திரத்தை ஏற்படுத்தி தங்கள் மீது ஏதாவது பிரச்சனைகளை கொண்டு வந்து காவல் நிலையத்தில் கூட போய்விட வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். அதற்காகத்தான் சொல்லிக்கொள்கிறேன், இந்த வக்ரகதி காலத்தில் வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையில் அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுமே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிறு பிரச்சனை என்று நினைத்து நீங்கள் ஏதாவது வார்த்தையை விட்டு விட்டீர்களானால் அது பெரிய பிரச்சனையாகி காவல் நிலையத்தில் போய் நீங்கள் நின் நிற்க வேண்டிய கட்டாயம் வந்து விடலாம். கவனம் தேவை விருச்சிக ராசிக்காரர்கள். சுகஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று அவ்விடத்தில் வக்ரகதி ஆகிறார், வலுவிழந்து விடுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், தங்களுக்கு சுகஸ்தானத்தில் கெடுபலன் நடப்பதற்கு சனி வழிவகுத்து விட்டார் என்று பொருள். இதை கவனத்தில் கொண்டு முதலில் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பராமரித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது, வீண் பிரச்சனை வீண் வம்பு வழக்குகளில் தலையிட வேண்டாம். மூன்றாவது, வெகு தூர பிரயாணம், ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரு இந்த கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், மலையில் ஏறுறேன், இதெல்லாம் போக வேண்டாம். வெளிநாடு பிரயாணம் யோசித்து செய்து கொள்ளுங்கள். வெளியூர் பிரயாணம் அவசியம் இருந்தால் செல்லுங்கள், இல்லாவிட்டால் தேவையில்லை. நவம்பர் மாதத்துக்கு பிறகு பார்த்து கொள்ளலாம். இவ்வாறாக பிரயாணங்களில் கூட கவனம் தேவை. அனைத்து விஷயங்களிலுமே தங்களை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களிலுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து அந்த செயலை செய்யுங்கள். ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து எதிராளிகளிடம் பேசும்போது பேசுங்கள். வார்த்தையை தவறாக பயன்படுத்தி விடாதீர்கள், பிரச்சனைகள் வந்துவிடும். தேவையில்லாத சிக்கலில் சிக்கி காவல் நிலையம் போய் நிற்க வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். கவனம் தேவை. உஷாராக இருந்து கொள்ளுங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். முடிந்தவரை மௌனம் காப்பது நல்லது.
சனி பகவானுக்கு குறைத்து பேசுபவர்களையே பிடிக்கும். அவ்வாறு அனைத்து விஷயத்திலும் குறைத்து பேச கற்றுக்கொள்ளுங்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் ஒரு எளிய பரிகாரம் தங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். தங்களால் தங்களுடைய பிறந்த தினமாக இருக்கலாம், பிறந்த கிழமையாக இருக்கலாம், அல்லது சனிக்கிழமையாக இருக்கலாம். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். வாரத்துக்கு ஒரு முறை வருகின்ற நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை இந்த நான் சொல்லுகின்ற பரிகாரத்தை செய்து வாருங்கள். ஒன்று, தாங்கள் பிறந்த கிழமை அல்லது சனிக்கிழமை தங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஒரு நூறு கிராம் வெண்ணெய் வாங்கி நெஞ்சில் சாற்றி வெற்றிலை மாலை அல்லது துளசி மாலை போட்டு இரண்டு பழம் வெற்றிலைப்பாக்கு பாதத்தில் வைத்து தங்கள் பெயர், நட்சத்திரம், ராசி சொல்லி அர்ச்சனை செய்து வாருங்கள். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை வாரத்திற்கு ஒரு நாள். நூறு சதவீதம் அனைத்து சிக்கலிலிருந்து தாங்கள் வெளியில் வருவீர்கள். ஒருவேளை சிக்கல் இல்லவில்லை என்றால் சந்தோஷம், சிக்கலில் வராமல் பார்த்து கொள்வார் அந்த ஆஞ்சநேயர் பகவான். வணங்கி வாருங்கள், கோயிலுக்கு சென்று வாருங்கள், தங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். முடிந்தவரை தங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் கவனம் தேவை. நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.